ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய மீன் வறுவல் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். நம்ம மீன் வாங்கும்போதே கடையிலேயே வறுவல் மசாலாவும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுவோம். நம்ம வீட்டில் அரைச்சி செய்கிற மசாலா மாதிரி வராதுங்க கடை மசாலா. நம்ம அரைச்சி செய்கிற மசாலாவில் சுவையும் மணமும் நிறைய இருக்கும். நீங்கள் ஒரு முறை வீட்டில் இந்த மசாலாவை செஞ்சிட்டிங்கன்னா கடை மசாலாவை மறந்துடுவீங்க. நாம் ஒரு விஷயம் செய்யும்போது அதை பார்த்து பார்த்து செய்கிறோம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்த நம்ம விட்டுடுறோம். பெரியவங்க குழந்தைங்களுக்கு ஆரோக்கியத்தை கற்றுக் கொடுங்க. இது நல்லது இது கெட்டதுன்னு பிரித்து பார்த்து சொல்லிக் கொடுங்க. இப்போ இருக்க இளம் வயதினர் கடையில் கிடைக்கக்கூடிய எளிதான மசாலா பொடிகளை வாங்கி சமையல் செய்கிறாங்க. அஞ்சரை டப்பாவில் தாங்க நம்ம ஆரோக்கியமே இருக்குது. சமையல் செய்வதும் ஒரு கலைதான். சமையல் செய்யும்போது ரசித்து ருசித்து சமைக்கணுங்க. நம்ம சமையலில் வேகம் இருக்கலாம், ஆனால் கோபம் இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. அதையெல்லாம் நம்ம நினச்சிக்கிட்டே சமையல் செய்யக்கூடாது. முதல்ல நீங்கள் மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். வருத்தம், கோபம், அழுகை இதெல்லாம் இல்லாமல் தான் நம்ம சமையல் பண்ணணும். நீங்கள் ஆனந்தமாக சமைக்கும் போது உணவில் அபார சக்தியும் ருசியும் கிடைக்குங்க. இப்போ மசாலாவுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். வரமிளகாய் இருபத்தி ஐந்து, காய்ந்த மிளகாய், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், வெள்ளைப்பூடு பதினஞ்சு பல், சோம்பு ரெண்டு ஸ்பூன், கருவேப்பிலை ரெண்டு இனுக்கு, கடலை மாவு ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் சோள மாவு ஒரு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன், உப்பு தேவைக்கு ஏற்ப, லெமன் அரை பழம். மசாலா பொருள் பூராமே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்க மீனில் அதை கொட்டிக்கலாம். மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் மூடி வச்சிடலாம். இன்றைக்கி மீன் வறுவல் தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறேன். செக்கில் ஆட்டின எண்ணெய் தேங்காய் எண்ணெய். ருசியும் மணமும் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடித்த எண்ணெயில் சமைச்சு சாப்பிடுங்க. நான் அடுப்பில் ரெண்டு தோசைக்கல் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரே நேரத்தில் நான் மீன் வறுத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கல் காஞ்சிருச்சு, மீன் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், அரைச்சி வச்ச மசாலா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு.
இந்த மசாலாவில் முக்கியமானது வெள்ளைப்பூடு, சோம்பு, கருவேப்பிலை. அதில் லெமன் புளியும் போது ரொம்ப அதிக சுவை கிடைக்கும். குழந்தைங்களுக்கு மீன் அடிக்கடி கொடுங்க. குழந்தையின் மூளையை கூர்மையாக்கும். மீன் சாப்பிட்றதுனால நமக்கு மறதி என்ற நோயே வராது. மீனை பெரட்டி விட்டுக்கலாம். அடுப்பு ஃப்ளேமை குறைச்சி வச்சே மீனை வருங்க. அப்போ தான் மீன் நல்லா உள்ளே வேகும், மீனும் கருகாது. மீன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்ட் பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள உணவை சாப்பிட்டு சந்தோஷமாய் ஆனந்தமாய் வாழலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிடுங்க.